திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம் ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நம்ம ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் ஒரு நாள் நேரடி ஆன்லைன் வகுப்பானது வரும் 12/7/2025 அன்று உங்களுடைய தோஷங்களை நீங்களே தீர்த்து கொள்ளக்கூடிய ஜோதிட தாந்திரிக மாந்திரிக ரீதியான மாபெரும் பரிகார வகுப்பு வந்து ஆன்லைனில் நடக்க போகுது. இந்த வகுப்பில் நிறைய தாந்திரிகமான பரிகாரங்கள் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ குறிப்பாக சில மூலிகைகள்லாம் இருக்குது. ஒரு சென்னாயுருவி, சிறியானங்கை, கரு உமத்தம், இந்த மாதிரி சில மூலிகைகள்லாம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான பலன்கள் கொடுக்கும். அதை எந்த மாதிரியான முறைப்படி அதை எடுத்து எந்த டைமில் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், நம்மளோட என்ன மாதிரியான தோஷங்களுக்கு அது ஒரு தீர்வாக அமையும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப சூட்சமான, இதுவரை நீங்கள் எங்கேயுமே கேள்விப்படாத தகவல்களை வந்து நான் கொடுக்க போகிறோம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. முடியாதவங்களுக்கு வந்து வீடியோஸும் வழங்கப்படும். ஸோ இந்த மாதிரியான தாந்திரிகம் மட்டும் இல்லாமல் மாந்திரிக ரீதியான ஜோதிட ரீதியான தகவல்களும் ரொம்ப ரொம்ப சூட்சமான கேள்விப்படாத விஷயங்களை வந்து கொடுக்க போகிறோம். வாய்ப்பு இருக்கவங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.